Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அம்பத்தூர் மேனாம்பேட்டில் அமைந்துள்ள தாங்கல் பார்க்கை தான் விசிட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட thangal park. ரீச் ஆகிட்டோம். ஆக்சுவலாக ரொம்ப அழகான பிளேஸ் இது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் நம்ம பார்க்கோட மெயின் என்ட்ரன்ஸ்.
இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் வழியாக பார்க்குள்ளே போகிறோம். இது வந்து பார்க்கோட ரைட் வியூ. ரைட் சைடு வந்து வாக்கிங் ஏரியா இருக்குது. அண்ட் வந்து போகும்போதே இந்த சைடில் வந்து ஒரு லேக் இருக்குது. இந்த லேக் வந்து இது ரெய்னி சீசன்றதுனால இப்போ லேக்காக இருக்குது. ஆக்சுவலாக வந்து சம்மரில் இது கிரவுண்ட் மாதிரி தான் இருக்கும். இங்கே நிறைய குட்டி பசங்க அண்ட் அடல்ட்ஸ்லாம் வந்து இங்கே ஃபுட்பால், கிரிக்கெட் இந்த மாதிரிலாம் இங்கே விளையாடிட்டு இருப்பாங்க. அப்படியே நம்ம வாக் பண்ணி போனோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா வந்துடும். இந்த park வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும். அதுதான் வந்து சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா. சைட்லேயே வந்து ஃபுட்பால், த்ரோபால் அண்ட் கிரிக்கெட் இந்த மாதிரிலாம் விளையாடுவாங்க. இங்கே எல்லாமே வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே. முன்னாடி ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் ஓல்டாக இருந்தது. பட் வந்து இப்போ எல்லாத்தையுமே நியூவாக கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அங்கேருந்து கொஞ்சம் வாக் பண்ணோம் அப்படின்னா ஒரு டென்ட் மாதிரி ஒரு ஏரியா இருக்கும். ஜஸ்ட் இங்கே அடல்ட்ஸ் அண்ட் வந்து ஓல்டு பீப்புள்ஸ்லாம் வந்து இங்கே உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நல்லா க்ளீனாக இருக்கும் இந்த பிளேஸு. தென் அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் வாக் பண்ணோம் அப்படின்னா பேக் டோர் வந்துடும். நம்ம பார்த்தோம்ல மெயின் டோரு, இது வந்து பேக் டோர். இந்த பக்கமும் வந்து பார்க்குள்ளே வரலாம். ஆனால் வந்து அங்கே இருக்க ஸ்லாப்ஸ் எல்லாமே புதுசாக பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து செக்யூரிட்டி ரூம் இப்போ நம்ம பார்த்தது. அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தோம் அப்படின்னா இப்போ வந்து நம்ம ஒரு ரவுண்ட் வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு அந்த சைடு நம்ம போகிறோம், லேக்குக்கு அந்த பக்கம் இப்போ நடந்துகிட்ருக்கோம் நம்ம. இந்த சைடு பெரியவங்களுக்கான ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. பட் வந்து அதெல்லாம் ஓல்டு. இப்போ நியூவாக வந்து எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது நம்ம இந்த பார்க்கோட இன்னும் கொஞ்சம் கார்னரில், பார்க்கோட ரைட் வியூவிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா அடல்ட்ஸோட ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் ஏரியாவும் அங்கே இருக்குது. அதை நம்ம பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், இப்போ ஜஸ்ட்டு அங்கே கட்டிகிட்ருக்காங்க. அடல்ட்ஸ்க்கு இன்னொரு ஏரியாலையும் கட்டிகிட்ருக்காங்க ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம். நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸ் இது. ஃபுல்லாக க்ரீனாக தான் இருக்கும். அண்ட் வந்து நம்ம லேக்குக்கு பக்கத்துலலாம் போவேணாம், ஜஸ்ட்டு நாங்கள் வாக்கிங் பண்ணுற ஏரியா மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். எல்லாருமே ambattur வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பார்க்குக்கு விசிட் பண்ணணும். அண்ட் வந்து பேர்ட்ஸ்லாம் இந்த டைம் வந்து இருக்குது இங்கே. ஆக்சுவலாக கொஞ்சம் இருட்டாக இருக்குது வீடியோ. நாங்கள் ஆக்சுவலாக park வந்ததே 5:30க்கு தான் வந்தோம். ஸோ வந்து கொஞ்சம் இருட்டில் தான் வீடியோ எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. 4 o'clock 3:30 அந்த மாதிரிலாம் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரைட்டாக இருக்கும். பட் வந்து park வந்து ஓப்பன் பண்ணுறது 5 o'clock தான் ஓப்பன் பண்ணுறாங்க. மார்னிங் 6 o'clock 5:30க்கெலாம் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அண்ட் வந்து இந்த park வந்து ambattur இல் இருக்க பார்க்கில் இந்த park தான் ரொம்ப பிக்கஸ்ட் park. நம்ம வாக் பண்ணுற ஏரியாவே 1 கிலோமீட்டர் கிட்டே இருக்கும். அந்த கிட்ஸ்லாம் ரொம்ப ஜாலியாக விளையாடுவாங்க இந்த park வந்தாங்க அப்படின்னா. இப்போ வந்து பார்க்கோட இன்னொரு கார்னர் வந்துட்டோம். இங்கேயும் வந்து ஃபுல்லாக அடல்ட்ஸ்க்கு வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு 5-6 மந்த்தாக தான் இருக்குது. ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா ரெனோவேஷன்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. க்ளீனாக இருக்குது பிளேஸ்லாம். எல்லாமே நியூவாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து சாட்டர்டேன்றதுனால ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. நீங்கள் டே டைம்லலாம் வந்தீங்க அப்படின்னா இவ்வளோ ரஷ் இருக்காது. நான் 6 o'clock ஆகிடுச்சு. அட்லீஸ்ட் வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணாலே 15 மினிட்ஸ் ஆகிடும் இந்த பார்க்கு வந்து ஒரு ரவுண்டு சுற்றிட்டு நம்ம வரத்துக்கு. நாங்கள் வந்து 5:30க்கு வந்தோம். இப்போ 6 o'clock ஆகிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு டென்ட் இருக்குது. இங்கே எல்லாருமே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஏரியாவும் ஒரு நல்ல ஏரியாவாக இருக்கும் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் டோர் பக்கத்துக்கு கிட்ட வந்துட்டோம். இங்கே ஒரு வே இருக்குது. உங்கள் லேக் கிட்ட போய் பார்க்கணுன்னா இந்த வேல போயிட்டு நின்று பார்த்துக்கலாம். பட் வந்து சேஃபாக போகணும் அந்த பக்கம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் வாக் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ரைட் வியூ பார்க்கோட ரைட் சைட் கிட்ட வந்துட்டோம் நம்ம ஒரு ரவுண்டு சுற்றி. இங்கே சில்ட்ரன்ஸ்லாம் நல்லா வாக் பண்ணுவாங்க. குட்டி கிட்ஸ்லாம் நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க கையை பிடிச்சிட்டு நல்லா வாக் பண்ண வைக்கலாம். அண்ட் ஃபேமிலியாகவும் வரலாம், ஃப்ரெண்ட்ஸோடு வரலாம். நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ரிலாக்ஸாக பேசிட்டு சாங் கேட்டுட்டு வாக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் இங்கே நடக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம பார்க்கோட ஃப்ரண்ட் கேட்கே வந்துட்டோம். இப்போ சுற்றிட்டு இங்கே லெஃப்ட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நிறைய அங்கிள்ஸ்லாம் உட்காந்து நல்லா சேட் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. ஈவினிங் டைமில் நல்லா ரிலாக்ஸேஷனாக இருக்கும் அவங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்காங்க பாருங்கள். அண்ட் வந்து 5 o'clock 6 o'clock மேலே தான் பேரண்ட்ஸ் வந்து அவங்க கிட்ஸ்லாம் கூப்பிட்டு வருவாங்க. எனக்கு சாட்டர்டேன்றதுனால ரஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நான் என்னோடய சிஸ்டர் கூட தான் வந்திருந்தேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம thangal park இதோடு முடிஞ்சது. Must visit. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.